அப்படியா சேதி?
அப்படியா சேதி? சிக்கலில் சிங்கிள் மேன் கட்சிகள். ஒத்தை ஆளாக கட்சி ஆரம்பிச்சு கம்பெனி மாதிரி நடத்திட்டு வர்ற பகுதி நேர அரசியல்வாதிகள் இப்போ இடியாப்ப சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்காங்களாம். உதிரி கட்சிகளோட தனித்தனியா பேரம் பேசவோ சீட்டுகளை ஒதுக்கவோ ரெண்டு பெரிய கட்சிகளும் தயாரா இல்லையாம். அதனால பன்ரொட்டிக்காரரு, ஆழ்வார்பேட்டைக்காரரு, காமெடி நடிகரு, மத ரீதியிலான கட்சி நடத்துற சிலருக்கெல்லாம் என்ன செய்யறதுன்னே புரியலையாம். நேர்ல போய் சால்வை போட்டு ஆதரவு தெரிவிச்சிட்டு காத்திருக்கிறத தவிர அவங்களுக்கு வேற வழி இல்லையாம். அதிக விசுவாசம் காட்டுற சிலருக்கு மட்டும் பெரிய கட்சிகளோட சின்னத்துல போட்டியிட ஒருவேளை சான்ஸ் கிடைக்கலாம், மத்தவங்களுக்கு இதயத்துல மட்டும்தான் இடமாம். சூரிய கட்சியும் இலை கட்சியும் இப்படி போக்கு காட்டுறதால பேசாம விசில் கட்சி பக்கம் போயிடலாம்னு சிலர் யோசிக்கிறாங்களாம். ஒரு பக்கம் இப்படி இருக்கும் போது இன்னொரு பக்கம் எங்களுக்கு சீட்டெல்லாம் வேண்டாம், எங்க ஆதரவை ஏத்துக்கிட்டு போட்டோவிற்கு போஸ் கொடுத்தா போதும்னு சொல்லிக்கிட்டு ஏகப்பட்ட லெட்டர் பேட் கட்சிகளும் அலைஞ்சுகிட்டு இருக்காம். கொஞ்சம் பொறுங்க, போட்டோ செஷனுக்கு ஏற்பாடு செய்யறோம்னு சொல்லி கனெக்டிங் ஏஜென்ட்டுகள் அவங்கள திருப்பி அனுப்புறாங்களாம். இப்படி சில்லறை கட்சிகளோட தேர்தல் வியாபாரம் தான் இப்போ சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்காம்.
அப்படியா சேதி?